ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய ஜோதிட பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம மாரகாதிபதி பற்றியெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போவே நான் பாதகாதிபதியை பற்றியும் பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு டைம் வரல. ஆனால் இப்போது நம்ம முடக்கம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசணும் இல்லைங்களா? அதுக்கடுத்து நம்ம பாதகாதிபதியை பற்றி பேசுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த டாபிக் எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு பாதகாதிபதி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இது என்னோடய வேர்ஷனில் நம்ம சேனல்லையும் அந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை பற்றி இப்போது பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? பாதகாதிபதி பற்றி தெரியாத விஷயங்களும் இதில் வரலாம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த விஷயங்களெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு என்ன கமெண்ட் சொல்லணும் அப்படின்னு தோணுதோ அதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம பாதகாதிபதி அப்படின்னா என்ன, அவர் என்ன ஜாதகர்களுக்கு செய்வார் அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு சரராசிகள், ஸ்திர ராசிகள், உபயராசிகள் அப்படின்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். அதாவது சரராசிகள் அப்படின்னு சொன்னால் இந்த மேஷ ராசி, மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 ராசிகளும் ஸ்தர ராசிகள் அப்படின்னு சொல்கிறது சர லக்னங்கள் அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்து ஸ்திரம். ஸ்திரம் அப்படின்னு சொன்னால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த நாளையும் ஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்திர ராசிகள், ஸ்திர லக்னங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இந்த 4 கார்னர்ஸ்லேயும் இருக்கிறத உபயம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபய ராசிகள், உபய லக்னங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ராசிக்கும் லக்னத்துக்கும் மாரகாதிபதி அப்படிங்கிறது ஒருத்தரே தான். அது யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த சர ராசிகள் இருக்குது இல்லைங்களா? மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 சர ராசிகளுக்கும் பாதகாதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பாவத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 11ஆம் அதிபதி அந்த ராசிகளுடைய, இந்த ராசியிலிருந்தோ இந்த லக்னத்திலிருந்தோ எண்ணி வரக்கூடிய 11ஆம் அதிபதி அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சர லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. ஓகேங்களா? சர லக்னங்களுக்கு, அதாவது சர லக்னமான இந்த மேஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாதகாதிபதி அந்த மேஷத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 11ஆம் பாவ அதிபதி இந்த மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். அது யார் அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது இதுதான் மேஷ லக்னம். மேஷ லக்னம், சர லக்னம் சரத்துக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11ஆம் அதிபதி. 11ஆம் அதிபதி தான் சர லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த 11ஆம் பாவ அதிபதி கும்பத்துடைய அதிபதி தான் சர லக்னத்துடைய பாதகாதிபதி. மேஷ லக்னத்திற்கு கும்பத்துடைய அதிபதியான சனி தான் பாதகாதிபதி ஃப்ரெண்ட்ஸ், சனி. ஓகேங்களா? அடுத்த சரலக்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கடக லக்னம் தான் அடுத்த சரலக்னம். இந்த சரலக்னத்திற்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11ஆம் அதிபதி. 11ஆம் அதிபதி யார் அப்படின்னா ரிஷப லக்னத்துடைய அதிபதியான சுக்ரன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சுக்ரன் தான் கடகத்துக்கு பாதகாதிபதியாக வருவார். ஓகேங்களா? அடுத்து சரலக்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் லக்னம் தான் சர லக்னம். அந்த சரலக்னத்துடைய பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த 11ஆம் அதிபதி தான் துலாம் லக்னத்துடைய பாதகாதிபதி. 11ஆம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஃப்ரெண்ட்ஸ். 11ஆம் அதிபதி சிம்மத்துடைய அதிபதி சூரியன். அந்த சூரியன் தான் இந்த துலாம் லக்னத்துடைய 11ஆம் அதிபதி. அன்பர் தான் இங்கே பாதகாதிபதியாக வரார். ஓகேங்களா? அடுத்த சரலக்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகரம் சரலக்னம். இதுக்கு 11ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11ஆம் அதிபதி. 11ஆம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்துடைய அதிபதியான செவ்வாய் தான் இந்த மகரத்துக்கு பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய் தான் மாரகாதிபதியாக வராரு. ஓகேங்களா? இப்போது சரலக்னம், சர ஒன்றாவது லக்னமான மேஷத்திற்கு சனி, ரெண்டாவது லக்னம் சரலக்னமான கடகத்துக்கு சுக்ரன், மூணாவது சரலக்னமான துலாத்துக்கு சூரியன், நாலாவது சரலக்னமான மகரத்துக்கு செவ்வாய். ஓகேங்களா? ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் அதிபதி தான் பாதகாதிபதியாக வருவார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? 9ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 9ஆம் அதிபதி தான் இதுக்கு பாதகாதிபதியாக வருவார். இந்த 9ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரத்துடைய அதிபதியான சனி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சரலக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாக சனி, கும்பத்துக்கு சனி அதிபதி, அந்த சனி இங்கே வராரு. ரிஷபத்திற்கு 9ஆம் அதிபதியாக மகரத்துக்கு சனியே வந்து அந்த சனி பாதகம் செய்யக்கூடிய இடத்துல வராரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்த ஸ்திரலக்னம் ஸ்திரம் 2. இதுக்கு யார் ஒன்பதாம் அதிபதியாக வர்றாங்க அப்படின்னு சிம்மத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 7 8 9 ஃப்ரெண்ட்ஸ். ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துடைய அதிபதியான செவ்வாய். ஓகேங்களா? இவங்க செவ்வாய் தான், மேஷத்துடைய அதிபதியான செவ்வாய் தான் இங்கே பாதகாதிபதியாக சிம்மத்துக்கு வர்றார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்த ஸ்திரம் ஸ்திர ராசியான விருச்சகத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடக ராசியுடைய அதிபதியான சந்திரன் தான் இந்த ஸ்திர ராசியான விருச்சகத்துக்கு பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சந்திரன். அடுத்து நாலாம் ஸ்திர ராசி. நாலாம் ஸ்திர ராசியான இந்த கும்பத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. ஒன்பதாம் அதிபதியான துலாமுடைய சுக்கிரன் தான் இங்கே பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உபயராசிகளுக்கு உபயம் 1 உபய லக்னமான மிதுன லக்னத்திற்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? ஏழாம் அதிபதி தான் உபயத்துக்கு பாதகாதிபதியாக வருவார். அப்படி பார்க்கும்போது உபய ராசியான இந்த மிதுனத்துக்கு 1 1 2 3 4 5 6 7 ஃப்ரெண்ட்ஸ். ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது நேர் எதிர் அதிபதியாக தான் எல்லா ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் வரும். அதில் இந்த மிதுனத்துக்கு நேர் எதிரில் தனுசு. இந்த மிதுனத்துக்கு நேர் எதிரில் இருக்கிற லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துடைய அதிபதி குரு. அந்த குரு தான் இந்த மிதுன உபய லக்னத்திற்கு பாதகாதிபதி. யாருன்னா குரு. குரு தான் பாதகாதிபதி. ஓகேங்களா? இந்த அடுத்த உபயமான ரெண்டாம் உபய லக்னத்திற்கு பாதகாதிபதி யார் அப்படின்னா நேர் எதிர் ராசி தான் ஏழாம் ராசியாக வரும். அந்த ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் குருவே தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் குரு தான் பாதகாதிபதியாக வரார். அதாவது ரெண்டு உபய ராசிகளுக்குமே குரு தான் பாதகாதிபதியாக வரார். ஓகேங்களா? இங்கே மூணாம் உபய ராசி உபயம் 3க்கு இந்த தனுசு லக்னத்திற்கு நேர் எதிரே இருக்கிறது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அப்போது புதன் தான் இங்கே பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ், புதன். ஓகேங்களா? அடுத்து மீனம். மீனம்தான் நாலாவது உபய லக்னம். உபயம் 4. இந்த மீன லக்னத்திற்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவம், மீனத்திற்கு ஏழாம் பாவமான கன்னியுடைய அதிபதியான புதன் தான் இந்த மீனத்துக்கு பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ், புதன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு எல்லா லக்னங்களுக்கும் பாதகாதிபதி யார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
மேஷத்திற்கு சனி, ரிஷபத்துக்கு சனி, மிதுனத்துக்கு குரு, கடகத்துக்கு சுக்கிரன், சிம்மத்துக்கு செவ்வாய், கன்னிக்கு குரு, துலாத்துக்கு சூரியன், விருச்சகத்துக்கு சந்திரன், தனுசுக்கு புதன், மகரத்துக்கு செவ்வாய், கும்பத்துக்கு சுக்கிரன், மீனத்துக்கு புதன். ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த லக்னங்களுக்கு யார் யார் வந்து பாதகாதிபதி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரஸ்திர உபய லக்னங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எல்லா லக்னங்களுக்கும் யார் பாதகாதிபதியாக வர்றாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லக்னங்களுக்கு பாதகாதிபதிகள் என்ன மாதிரி வேலையை செய்ய போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை வந்து நம்ம அடுத்த பதிவில், நாளைய பதிவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.